Agananuru padal. பாலை பாலை நிலத்தில் பிரிந்த காதலன் நெஞ்சுக்கு உரைத்தல் திணை: பாலை. துறை: வினை முற்றி மீளும் தலைமகன் இடைச் சுரத்துத் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: மதுரைப் பேராலவாயார். பாடப்பட்டவர்: தலைமகன் நெஞ்சு. தீம் தயிர் கடைந்த திரள் கால் மத்தம் கன்று வாய் சுவைப்ப முன்றில் தூங்கும் படலைப் பந்தர் புல் வேய் குரம்பை நல்கூர் சீறூர் எல்லித் தங்கி குடுமி நெற்றி நெடு மரச் சேவல் தலை குரல் விடியற் போகி கடுங்கண் மறவர் கல் கெழு குறும்பின் எழுந்த தண்ணுமை இடங் கட் பாணி அருஞ் சுரம் செல்வோர் நெஞ்சம் துண்ணென குன்று சேர் கவலை இசைக்கும் அத்தம் நனி நீடு உழந்தனை மன்னே. அதனால் உவ இனி வாழிய நெஞ்சே. வைகு சுடர் விளங்கும் வான் தோய் வியல் நகர் சுணங்கு அணிவன முலை நலம் பாராட்டி தாழ் இருங் கூந்தல் நம் காதலி நீள் அமைவன பின் தோளுமார் அணைந்தே. நெஞ்சே, நீ நீண்ட தூரம் பயணம் செய்து களைத்து வந்துள்ளாய். ஆயினும் நீ நலமாக வாழ்க. சிறிய கிராமத்தில் தயிர் கடையும் மத்து ஓசை கேட்கிறது. கன்றுக்குட்டி பால் குடிப்பதால் ஏற்படும் சுவைக்காக வீட்டின் முன்னிருக்கும் பந்தலில் புல் வேய்ந்த குடிசையில் தங்கி சேவலின் கூவல் கேட்டு அதிகாலையில் பயணத்தை தொடர்கிறார்கள். கடுமையான மறவர்கள் நிறைந்த கற்கள் சூழ்ந்த சிறிய ஊரில் இருந்து எழும் தண்ணுமை தோல் கருவி ஓசை பாலைவனத்தில் செல்லும் மக்களின் நெஞ்சை கலங்கச் செய்கிறது. குன்றுகள் சூழ்ந்த பாதையில் அந்த ஓசை கேட்கும் கொடிய பாலைவனத்தில் நீ ரொம்பவும் கஷ்டப்பட்டாய். அப்படிப்பட்ட கஷ்டமான பயணத்தை முடித்து வந்த உனக்கு குற்றமில்லாத ஒளியுடன் பிரகாசிக்கும் வானளாவிய மாளிகையில் மச்சம் நிறைந்த அழகான மார்பகங்களை உடைய தாழ்ந்த கருமையான கூந்தலை உடைய நம் காதலியின் நீண்ட மூங்கில் போன்ற தோள்களை அணைத்து இன்புறுவாயாக. இந்த பாடல் ஒரு ஏழை கிராமத்தில் தங்கி செல்லும் ஒருவரின் அனுபவத்தை கூறுகிறது. தயிர் கடையும் ஓசை, கன்று பால் குடிக்கும் காட்சி, படலை பந்தல், புல் வேய்ந்த குடிசை என கிராமத்தின் எளிய வாழ்வியல் சூழலை விவரிக்கிறது. சேவலின் கூவல் ஒலிக்கிறது. கடுமையான போர் வீரர்கள் வாழும் மலைப்பகுதி குறும்புகளில் இருந்து தண்ணுமை எனும் இசைக்கருவியின் ஓசை கேட்கிறது.
பாலைவனத்தில் செல்லும் வழிப்போக்கர்களின் நெஞ்சை கலங்கடிக்கும் அந்த இசை மலையின் கவலையை இசைப்பது போல் உள்ளது. நெஞ்சே, நீ நீண்ட காலம் துன்பப்பட்டாய். ஆதலால் குற்றமில்லாத ஒளியுடன் கூடிய வானளாவிய நகரத்தில் அழகிய மார்பகங்களை உடைய நம் காதலியின் தோள்களை அணைத்து இன்பமாக வாழ்வாயாக. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.